வணக்கம் அவர்களே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோயில் ஒன்றுக்கு தான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். இலங்கையிலேயே மிகவும் ஒரு பிரபல்யமான கோயில்.
பிரசித்தி.
அதில் வந்து தாண்டோண்டி ஈஸ்வரங்களில் ரெண்டு ஈஸ்வரங்கள் இருக்குது. ஒன்று வந்து கொக்கடி சோலை தாந்தோண்டீஸ்வரம், அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டுசுட்டான் தாந்தோண்டீஸ்வரம் தான். அந்த கோயிலுக்கு தான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம்.
நாங்கள் பார்ப்போமே இந்த கோயிலின் அமைப்பு, இதுண்ட எப்படி வரலாறையும் ஒருக்கா பார்த்து
கோயில் அமைப்புகள், சிற்ப அமைப்புகள், இந்த வரலாறுகள் எப்படி இருக்குன்றதை நாங்கள் இந்த காணொலியை பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயிலுக்குள்ளே போக முதல் காலை கழுவிட்டு தான் போகணும். என்ன உண்மையாக அதுதான் எங்களோட பாரம்பரிய பண்பு. இதில் நல்லபடியாக டெப்பிள் அமைச்சு பூட்டி இருக்கிறோம். வடிவாக காலை கழுவிட்டு போகணும் கோயிலுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயிலின் முன் வாசலில் தான் வந்து நாங்கள் என்ன கோபுரம், கோபுர வாசல். நான் எப்படி இருக்கு கோபுரம்? என்ன உண்மையாக ஒரு ஒட்டு சுட்டா அதான் பெரிய கோபுரம்.
வடமாகாணத்துக்கு ஒரு பெரிய கோபுரம்ண்டா இதுதான். 108 அடி உயரமும்
108 அடி ஏண்ணே 9 தளம் ஏண்ணே 9 தளம் அமைப்பு இல்லை, கலசமும் 9 தானே.
9 தளம் இருக்கு.
உண்மையா அந்த சூரியன் எதுக்குள்ள தெரியுதுன்னு பாருங்க, வேறு எப்படி ஒரு மாலை காட்சி இருக்குன்னு.
அதுதான் நான் நினைச்சேன் லைட்டு போட்டு மாதிரி கோயில்.
கோயில் இப்போதானே கோபுரம் கட்டப்பட்ட தேரோ, இது பழைய தேர் இல்லை இது தானே?
இது வந்து தேர் போல டக்குன்னு
பழைய தேர் உள்ளுக்கு புது தேர் இருக்குதானே?
இந்த கோபுரம் வந்து போனுக்குள்ள அடங்குது இல்லை,
அதான் அதுதான் உண்மையாக தான்.
நிமிந்து தான் பார்க்க வேண்டியதாக கிடக்கு.
உண்மையாக அந்த கோபுரம் அமைப்பை பாருங்க, ரெண்டு சைட்டுக்கும் துவாரபாலர் இருக்கணும். 9 தளத்தை கொண்டிருக்குது. இந்தியாவில இருந்து சிற்பக்கலைஞரை கொண்டு வந்து தான் இந்த கோயில் கோபுரம் வந்து கட்டப்பட்டது. நாங்களே வந்து பார்த்துருக்குறோம் கோயில் கோபுரம் கட்டேக்க. இதை பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள தஞ்சை பெருவுடையார் கோயிலின் கோபுர அமைப்பு மாதிரி தான் இருக்குதானே பார்த்தா. உண்மையா இன்னும் ஒரு சிற்ப வேலைப்பாடுகள் எல்லாம் நடந்திருக்கு. நாங்கள் ஒருக்கா உங்களுக்கு சுற்றி காட்டுறோம் அப்படி இருக்கண்டு. இதுக்குள்ள தான் நேர்த்தி கடனுக்கு தேங்காய் உடைக்கிறார்கள் எல்லாம் உடைக்கிறது.
தேங்காய் வழியால் போகாமல் இப்படி அடைச்சிருக்கேன்னு பார்த்தீங்களா?
வெளியால் போகாமல் உள்ளுக்கே இருக்கும். இதில் கற்பூரம் கொடுத்தலாம்.
அப்படி நாங்கள் உள்ளே போவோம்.
அப்படியே உள்ளுக்கு போய் பார்ப்போமே.
இந்த கோபுரத்தின் ஆரம்பத்திலே பாருங்க, எப்படியான ஒரு சிற்பம் வரைஞ்சிருக்கணும். இது வரையப்பட்ட சிற்பம் தான். இஞ்சால பாருங்க, இந்த ரெண்டு தூண், ரெண்டு சைடு தூணும் எப்படி சிற்பத்தால் செதுக்கி இருக்கணும். மேலே எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்றது. உண்மையா நல்ல ஒரு கலரை கொடுத்து போய் பார்ப்போம் என்ன. இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இன்னும் வேலைப்பாடுகள் பூரணமாக செய்து முடிக்க இல்லை, வேலையெல்லாம் குறையில இருக்குது.
அப்போ நாங்கள் உள்ளே போய் ஒரு விபூதியும் ஒரு பொட்டும் வச்சு கொண்டு போவோம் என்ன.
ஓ, கோயிலை கும்பிட்டுட்டும் வந்து வைக்கலாம். கோயிலில் ஆரம்ப கால கதவு மரத்தால் செய்திருக்கேன், நல்ல வைரமாக இருக்கு. பார்த்தீங்களா எப்படி இருக்கு? இங்கே மணி எல்லாம் இருக்குது.
கதவை திறந்தா மணி அடிக்கும் போல இருக்கு.
ஆனால் மணி ஒன்றும் வெட்டுதில்லை, உயரத்துலான இருக்குது. கீழே இருக்கிற மணியெல்லாம் விழுந்துட்டு போல இருக்குது.
பதிவில் இருந்தெல்லாம் நான் நினைக்கிறேன் ஆக்கள் பிடிங்கி கொண்டு போயிட்டு போல இருக்கு.
இப்போ இல்லை, என்னவோ தெரிய இல்லை, காணி இல்லை. மணி அடிக்குது, சத்தம் கேட்குது. இங்கே நாங்கள் கோயிலுக்கு உள்ளே வந்த உடனே ரெண்டு சைட்டுக்கும் பாருங்க, சூரியனும் அங்கால பார்த்தீங்கன்னா சந்திரன், சந்திர கடவுளும் இருக்கணும். இது கோயிலுன்ற பழைய மணி ஏன அடிச்சா அப்புறம் அதான் மணி அடிக்க பூசை வந்த தொடங்கிட்டு வந்துருக்கணும்.
அப்புறம் நீங்கள் மணி அடிச்சு விட்டீங்கன்னா இப்போ எல்லாரும் வந்து நம்ம
கோயில் ஒட்டுசுட்டான் கோயிலுன்ற தேர். ஆனால் நாங்கள் இப்போ தேர் வந்து அங்கே பூட்டி தானே இருக்குது, அதால் பார்க்க இல்லாத அப்போ അതിൻ്റെ மைப்பை இதில் போட்டு காட்டியிருக்கிறேன் படத்தை, இப்படி தான் இருக்குதுன்னு சொல்லி. இப்போ புதுசாக கட்டின தேர் என்ன. அப்படியே பார்த்தீங்கன்னா கோயிலின் கொடித்தம்பத்தை பாருங்க. 16 திருவிழா நடக்கிறது. முதலாம் திருவிழா தான் கொடியேற்றம். இதில் தான் அந்த கொடியேற்ற திருவிழா நடக்கிறது. உண்மையை பார்க்குற அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது. கொடியேற்ற திருவிழாவுக்கு வந்தால் அப்படி. ஆனால் கொடி இறக்கத்துக்கும் வரணும்னு சொல்கிறவே எனக்கு இது வரைக்கும் அந்த சந்தர்ப்பம் கொடியேற்றத்தும் கொடி இறக்கமும் பார்க்குற சந்தர்ப்பம் கிடைக்கே இல்லை. பார்ப்போம் இந்த வருஷமாவது கிடைக்குதோ. இப்படி பார்த்தீங்கன்னா கோயில் தூணின் அமைப்பை பாருங்க. உண்மையாக ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து தான் கட்டி பிடிக்கலாம். அப்போ அந்த பெரிய ஒரு தூண் அமைப்பு. அப்படியே வாங்க, அப்படியே சுற்றி பார்ப்போம் இருக்கா.
ஆரம்பத்தில் அர்ச்சனை செய்யணும்.
மற்றது அர்ச்சனை செய்கிற இடம் தான் இது. இப்போ பூட்டி இருக்கிறேன், முன்பகுதியிலே இருக்குதானே.
முன்பகுதியில்
இப்போ இஞ்சால பாருங்க, இஞ்சால பூலோகநாயகி.
சுந்தரராய சிவன்.
இதுதான் இந்த அர்ச்சனை செய்ய வாராக்கள் தேங்காய் கொண்டு வருவினம் எல்லாம் அதுக்கு உடைக்கிற இந்த என்னன்னு சொல்கிற கத்தி மாதிரி ஒன்று செய்து வச்சிருக்கிறோம். சுகமாக உடைக்கக்கூடிய மாதிரி ஏன்னு நல்லா இருக்குது. வேகமாக உடைக்கலாம். அது இங்கே பாருங்க, இந்த கோயிலின் மூலஸ்தானத்தின் மேல் அமைப்பு எப்படி சிற்பங்கள் செதுக்கி இருக்கீங்கன்னா உண்மையா ஒரு சிற்பியல் சொல்ல முடியாத ஒரு சிறந்த கலைஞர்கள் தான். இப்படி வாங்க பிள்ளையார் இருக்கிற இடத்துக்கு போவோம். ஆனால் கோயில் பூட்டி இருக்கு, அதான் ஒரு கவலைக்குரிய விடயம். உங்களுக்கு கோயில் இந்த அமைப்பை அந்த திருச்சியில் போட்டு மூடி இருக்கு, அதால் காட்டு இல்லாமல் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள விஷ்ணு தான் இருக்கிறார். அது திருச்சியில் போட்டு மூடி இருக்குது, விஷ்ணுவை பார்க்க இயலாது. இதை நாங்கள் சுற்றி வந்தும் கும்பிடலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி வடிவாக கும்பிடலாம். இங்கே பாருங்க, லிங்கோத்பவர் இருக்கிறார். அதை மட்டும் வடிவாக பார்க்கலாம். அவருக்கு மட்டும் திருச்சியில் போட இல்லை. இன்னைக்கு பாருங்க, இங்கே இதுதான் இந்த சாமியை உள்வீதி சுத்துறவே தானே. அந்த சாமியை இதில் ஏற்றி வச்சு தான் உள்வீதி சுத்துறவே. இது என்னன்னு சொல்கிறேன்னா இது சகடையோ அப்படியோ சொல்கிறவே. இந்த வாகனத்துல உள்வீதி சுத்துறது சாமி. நல்ல வடிவாக இருக்குது தானே. இதில் சில்லெல்லாம் பூட்டி. அடுத்தா பார்த்தீங்கன்னா முருகன் வள்ளி தெய்வானோட இதில் இருக்கிறார். அதுவும் திருச்சியில் போட்டு மூடி இருக்குது. நீங்கள் சுற்றி வந்து கும்பிட்டு கொள்ளலாம். இங்கே எப்படியே பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த சிற்பம் நல்லா இருக்குல்ல. ஆலயத்தின் கிணறு வந்து இதுதான். நான் நினைக்கிறேன் ஆழமாக தான் இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். நல்ல நெட்டாலெல்லாம் சுற்றி அடைச்சிருக்கணும். குட்டி கிணறு ஐங்கோண அமைப்பில் அமைஞ்சிருக்குது இந்த கிணறு. இந்த ஆலயத்தின் சண்டேஸ்வரர்கிட்ட பக்கம் நின்று கோபுரத்தை பார்த்தா என்ன வடிவாக இருக்குன்னு பாருங்க. பின்பக்கம் நின்று பார்க்குறான். உண்மையாக நல்ல வடிவாக இருக்கு. நல்ல ஒரு அமைப்போட இருக்குது. கண்ணுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய மாதிரி இருக்கு என்ன பின்பக்க அமைப்பு. இப்படியே நாங்கள் இப்போ முருகன் கும்பிட்டுட்டு இப்படியே வந்து இங்கே சனீஸ்வரனை தான் கும்பிடணும்.
இங்கே பாருங்க சனீஸ்வரன். இந்த பக்கத்துக்கு சனி, சூரியனும் வெள்ளியும் புதனும் இருக்கணும். அடுத்த பக்கத்துக்கு சந்திரன், செவ்வாய், ராகு. இப்படியே சுற்றி வந்து கும்பிடணும் நாங்கள். நவக்கிரகங்கள்.
9 நவக்கிரகங்களும்.
9 நவக்கிரகங்களோ.
ஆனால் 9 நவக்கிரகங்களும் ஆனால் ஒன்றே ஒன்றே பார்க்காதானே.
பார்க்காதோ. ஏட்டிக்கு போட்டியாக இருக்கணும் எதிரும் புதிருமா. இங்கால பாருங்க, கேதுவும் சனீஸ்வரன் தான் இருக்கிறான். சனீஸ்வரன் தான் பொல்லாத ஆள். அங்கால் பக்கத்துக்கு வியாழன் தனியாக இருக்கிறார். எல்லாரோடையும் கோவிச்சு கொண்டிருக்கிறார் போல தனியே. ஏன உண்மையா இந்த சிவன் கோயிலில் வந்து எள்ளெண்ணெய் எரிக்கலாம். அந்த தோஷங்கள் இருக்கிறார்கள் வந்து இந்த எள்ளெண்ணெய் எரித்து அதை தோஷத்தை இல்லாமல் செய்து கொள்ளலாம். வேறு கோயிலில் செய்கிற விட இந்த தோஷத்தை சிவன் கோயிலில் செய்கிறதான் இன்னும் ஒரு மன திருப்தியாயும் ஒரு நல்லதாயும் இருக்கும்.
மன திருப்தியாக இருக்கும். ஆனால் நிறைய பேர் வாரவே, நிறைய இடங்கள், நிறைய தூரத்த இடங்கள்ல இருந்து நிறைய பேர் வரதை நான் காண்றேன்.
நிறைய பேர் வாரவே உண்மையா எள்ளெண்ணெய் விடிய எரிக்கிறதா நான் நினைக்கிறேன்.
நான்
சில நேரம் பின்னேரம் தான் இடிச்சிட்டு போகலாம். அவ்வளவு மக்கள் வாரவே இந்த கோயிலுக்கு. இதில் வசந்த மண்டபத்தில் இருக்கிற கடவுளை உங்களுக்கு காட்ட இல்லாமல் இருக்குது. ஜன்னலால் கதவால் மூடி இருக்கணும். நாங்கள் உங்களுக்கு என்ன உள்ளே காட்ட இயலாது, கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற வழியாக காட்ட இயலாது. அப்படியே நாங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா பைரவர் இருக்கிறார். பைரவர் திரைச்சியில் போட்டு மூடி இருக்கு. பைரவர் பார்க்க இயலாது. பைரவரை கும்பிட்டுட்டு நாங்கள் சண்டேஸ்வரர்கிட்ட போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சண்டேஸ்வரரை தான் கும்பிட வந்திருக்கிறோம். சண்டேஸ்வரர் தனியாக இருக்கிறார் என்ன. ஆனால் சண்டேஸ்வரரில் முதலெல்லாம் இந்த சண்டேஸ்வரர் கும்பிடுற நூல் போட்டு கும்பிடுறவே. இப்போ அந்த பாரம்பரியம் வந்து அழிஞ்சிட்டுது. இப்போ அப்படியெல்லாம் கும்பிட்றே இல்லை, கையை தட்டிட்டு கும்பிட்டுட்டு வருவினோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சண்டேஸ்வரர்கிட்ட வாசலுக்கு எதிர்பக்கமே துர்க்கையும் அமைஞ்சிருக்கிறா.
அப்படியே அதே பக்கத்துக்கு பார்த்தா பிரம்மாண்ட சிலையும் இருக்குது. இப்போ நாங்கள் சண்டேஸ்வரரை கும்பிட்டுட்டு பிரம்மாவையும் துர்க்கையும் கும்பிட்டுட்டு அப்படியே போகலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா பெரிய எப்படி அந்த பவளமல்லிகை விடிய விடிய அதிகாலை 4 மணிக்கு தான் இந்த பவளமல்லிகை பூக்கும்.
பவளமல்லிகை.
நல்ல ஒரு வாசமாக இருக்கும் பூ கேட்க. எப்படி சடைச்சு நிற்குதானே, நல்லா காய் காய்ச்சிருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் உள்ள கழிவு விதம் தானே அந்த அபிஷேகங்கள் எல்லாம் செய்த அந்த எல்லாம் தானே இந்த இந்த வாய்க்கால் கூட தான் போகிறது.
அபிஷேகங்கள் எல்லாம் செய்ய அந்த பால்கள் தயிர்கள்
அது நல்ல வடிவாக செய்திருக்கிறான். என்ன இல்லாட்டி கால் வாய்க்கால் நேரம் விழுந்துருவேன். இப்படியே போயக்க பாருங்க, அந்த சாமியை வச்சு இதில் தான் பூசை நடக்கிறது. தாமிரம் வடிவாக இருக்கும் உண்மையாக.
வடிவாக இருக்குண்ணே.
அந்த திருவிழா நேரம் வந்து பார்க்கணும், அப்படி ஒரு அழகாக இருக்கும் இந்த தாமிர பூல இருந்து சாமி வச்சுட்டு பூசை செய்யக்க. ஆனால் இந்த 2009ஆம் ஆண்டு நாட்டில் ஏற்பட்ட யுத்தத்தின் காரணமாக இந்த கோயில் நிறைய சிதவடைஞ்சு பிறகு 2009ஆம் ஆண்டுக்கு பின்னர் இந்த கோயில் வந்து புனருத்தானம் செய்யப்பட்டது. ஆனாலும் முழுமை பெற இல்லை, நிறைய புற வேலைகள் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா இதுதான் கோயிலில் ஆரம்ப கிணறு. அதை சுற்றி கட்டியிருக்கிறேன். ஏன்டா சின்னாக்கள் சஜா நாங்களும் தான் இந்த தெரியாமல் வந்து இதில் விழுந்துருவோம்ன்றதுக்காக நெட்டெல்லாம் போட்டு வடிவாக மூடி இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆலயத்துக்குள்ளே இருந்து வெளியில போய்க்க கோயிலில் சிற்ப அமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. உண்மையாக நல்ல வடிவாக இருக்கு. ஆனால் இது பழைய அந்த என்ன 2009ஆம் ஆண்டுக்கு முதல் இருந்த தூணுகள் தான் இருக்குது. அது இன்னும் இவை செய்து முடிக்க இல்லை. ஆனால் மற்றபடி கோயிலின் ஒரு முக்கால்வாசி வேலை திட்டம் முடிஞ்சதுன்னு தான் சொல்லணும். ஆனால் இன்னும் நிறைய வேலை இருக்குது. இஞ்சால பாருங்க கோயில் இஞ்சால அமைப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தோடய சேர்ந்து சின்னத்தம்பி வித்தியாலயம் அமைஞ்சிருக்குது. இது ஒரு வரலாற்று பாடசாலைன்னு தான் சொல்லணும். ஆரம்ப காலத்தில் 1956ஆம் ஆண்டு இந்த பாடசாலை வந்து கட்டுப்பட்டிருக்குது. இப்போ வந்து இந்த பாடசாலைக்கு பேர் மாற்றம் செய்திருக்கிறேன்னு சொன்னால் ஒட்டுசுட்டான் இந்து தமிழ் கலவன் பாடசாலை வித்தியாலயம்னு சொல்லி. இப்படியே வாங்க நாங்கள் கேணியை இந்த அமைப்பு இருக்கா பார்ப்போம். இப்படியே போய்க்க பார்த்தீங்கன்னா இதில் பெரிய ஒரு ஆட்டுக்கல் இருக்குது. இது எங்கே இருந்து எடுத்தவே, ஒட்டு சுட்டாலே தான் எடுத்தவே. ஆனால் எங்கே இருந்து எடுத்தவேன்னு சரியான அமைவிடம் எனக்கு தெரியாது. இங்கே கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். இதுண்ட குளவிய காணி இல்லை, அந்த ஆட்டுக்கல்லை மட்டும் எடுத்திருக்கிறேன். அந்த காலத்தில் பயன்படுத்திட்டு இருக்கிற ஆட்டுக்கல்
இது கிட்டத்தட்ட ஒரு 30-40 பேர் சேர்ந்து தான் தூக்கிருப்பினம் போடு.
ஓ, ஆனால் பழைய காலத்து ஆட்டுக்கல் இது. நினைக்கிறேன் எங்கேயாவது மண் எடுக்க அப்படியே இருந்ததோ தெரியல.
இது ஒட்டுசுட்டான் கோயிலில் மணியின் அமைப்பு நல்லா இருக்குது. அதை விட இந்த கோபுரத்தை பாருங்க, இங்கே இந்த பார்க்க இப்படி இருக்குன்னு சொல்லி. அது இரவில் பார்க்கணும், மேலே லைட் எல்லாம் எரியும், நல்லா இருக்கும் பார்க்க. வானமும் நல்ல நீளமாக இருக்குது, கோபுரம் நல்ல மஞ்சளாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்ல ஒரு காட்சி. இது பார்த்தீங்கன்னா இதுதான் கோயிலின் வடக்கு வீதி. அந்த வடக்கு வீதியின் பக்கத்தில் இருந்த கோயிலின் அமைப்பை பாருங்க எப்படி இருக்கான்னு. நல்லா இருக்கு. ஆனால் என்ன நிறைய ஓ, கேணி இருக்கா போய் பார்ப்போம்.
அப்படியே நான் கேணிக்கு போவேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா கேணி பாருங்க, ஒட்டுசுட்டான் கேணியின் அமைப்பு எப்படி இருக்கிறான்னு சொல்லி. என்ன கேணி பூட்டி இருக்குது. என்ன உள்ளே கொண்டே காட்டுவோம்னு பார்த்தா
இயன்ற அளவு காட்டுவோம்.
இயன்ற அளவு காட்டுவோம். அப்படி தான் செய்யணும். எல்லா நேரம் போய் பார்க்கல. அது போல தீர்த்த திருவிழாவுக்கு தானே சிறப்பு நம்மளோட என்ன 16ஆம் திருவிழாவுக்கு நல்லா இருக்கு. என்ன உள்ள நிறைய தண்ணி நிற்குது என்ன கேணிக்கு. அந்த சாமியை வச்சு பூஜை செய்கிற இடத்தோட மட்டம், அந்த மட்டத்துக்கு நிற்கிது தண்ணி. 16ஆம் திருவிழா வரைக்கும் என்னதானம் கொடுக்குறவே. இதில் வடிவா கோயிலை கும்பிட்டுட்டு என்னதானம் சாப்பிட்டு போகலாம். பெரிய ஒரு கேணி, என்ன தீர்த்த கேணி. ஆனால் உள்ளுக்கு நிறைய சிற்பங்கள் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு காட்ட இயலாது. என்னென்னு சொன்னால் கோயில் பூட்டி இருக்கு, உள்ளுக்கு போக இயலாது. திருவிழா காலங்களில் மட்டும்தான் திறப்பினம். அதான் நிறைய சிற்பங்களுக்கு சூரன் தெரிகிறார். இங்கே பாருங்க என்ன மாதிரி இந்த சிற்பங்கள் செய்து வச்சிருக்கணும்னு சொல்லி கேணிண்ட ஒவ்வொரு பக்கத்துக்கு வேணே நிறைய இருக்குது தானே. இப்படியே இந்த முன் பக்கத்துக்கு மட்டும்தான் இருக்குது, அங்கே பக்கம் இல்லை. உண்மையாக வடிவாக இருக்குது. இங்கே இப்படியே அங்கே கோபுரத்தை பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி.
ஆனால் கேணிக்குள்ள நின்று பார்த்தா கோபுரம் தெரியும் மேல.
ஓ, அந்த பக்கத்துக்கு ரெண்டு பார்த்தா தெரியும், வடிவா இருக்கும் கோபுரம் மேலால தெரிய. உண்மையாக நாங்கள் எல்லாம் பார்த்து நாங்கள் கோயிலில் வரலாறு நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவில் சொல்கிறேன். ஆனே தம்பி, உண்மையாக இந்த ஆரம்ப காலத்தில் இங்கே கால்நடைகள் விவசாயங்கள் அப்படி தான் செய்து கொண்டு வந்தவே மக்கள். இந்த கோயிலின் வரலாற்று பார்த்தீங்கன்னா கர்ண பரம்பரை கதையினூடாக சில விஷயத்தை நான் சொல்கிறேன்னு சொன்னால், இந்த குளக்கோட்டன் என்ற ஒரு மன்னன் கோயிலில் திருப்பணி வேலைகளுக்காக இங்கே சித்தர்களை கூட்டி கொண்டு வந்தவராம். அதில் ஒரு சித்தர் வந்து காதலியர் சம்பளங்குளத்திலேயும், ஒரு சித்தர் ஒட்டு சுட்டான்லையும், மற்ற சித்தர் வந்து மாவட்டி மலையிலையும் இருந்ததாகவும், அந்த ஒட்டு சுட்டானுக்கு வந்த சித்தர் வந்து இங்கே ஒட்டு சுட்டானில் சமாதி அடைந்ததாகவும் கூறப்படுகின்றது. சமாதி அடைந்த சித்தர் வந்து அந்த அதை வந்து ஒரு கொன்றை மரத்தின் கீழே தானே அவர் சமாதி அடைந்தவர் என்றும், அந்த இவரோடையே இங்கே இருந்த சிவலிங்கம் வந்து புதைந்திருக்கலாம் என்று சொல்லியும் இந்த கர்ண பரம்பரை கதை சொல்லுது. அத்தோட வந்து இன்னொரு கதை சொல்லுது என்னன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் வந்து அங்கே இருந்த இடைக்காட்டை சேர்ந்த தீரபுத்திரர் என்ற ஒரு சைவர் வந்து தனது 2 பிள்ளைகளுடன் இங்கு வந்ததாக. இந்த தீரபுத்திரர் வந்து ஒட்டு சுற்றானில் வந்து இருந்த இடம்தான் இந்த இடைக்காடு என்ற ஒரு இடம். அதை வந்து இப்போதே இடைக்காடு என்று தான் அழைக்கிறோம். இவர் வந்து இந்த ஒட்டு சுட்டானில் வந்து குரக்கன் பயிர்களை நாட்டி அந்த குரக்கன் கதிர்களை வெட்டிய பின் அந்த ஒட்டுக்கள் இருக்குதானே, குரக்கன்ற ஒட்டு, அது வந்து எரியாமல் இருந்ததாகவும் இந்த ஒட்டுக்களை அவர் எப்படியாவது வெட்டி விட வேண்டும் என்று சொல்லி அந்த இடத்தை வந்து மண்வெட்டியால் வெட்டினவராம். அந்த இடத்துல வந்து வெட்டேக்க ரத்தம் வந்ததாகவும், அந்த ரத்தம் வேற அவர் வந்து நான் நினைக்கிறேன் ரத்தம் வந்த உடனே ஏதோ யோசிச்சிருக்கிறார் போல இருக்கு.
பயந்துட்டார் போல.
அவர் வந்து அந்த காலத்தில் வந்து ஆட்சி செய்த வன்னியர்களிடம் இதை போய் சொல்கிறார், இப்படி தான் ஒட்டு வெட்டேக்க இப்படி ரத்தம் வந்ததுன்னு சொல்லி. அந்த காலத்தில் ஆட்சியில் இருந்த வன்னியர் வந்து அவ்விடத்துக்கு சென்று அந்த ஒட்டுக்கள் வந்து எரியாமல் இருந்த இடத்துல அந்த சிவலிங்க அந்த ரத்தம் வந்தது தானே, அந்த இடத்துல அவர் சொல்கிறார், அந்த வன்னி சிற்றரசன் சொல்கிறார் என்னண்டா, அதில் வந்து நீங்கள் ஆலயம் அமைத்து வழிபடுங்கன்னு சொல்லி. அந்த ஆலயத்தை தான் ஆரம்ப காலத்தில் கொன்றையடி பிள்ளையார் என்று என்னும் பெயரில் வந்து அழைச்சிருக்கணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த இடத்திலேயே வந்து சிவலிங்கம் வந்து சுயமாகவே தோன்றியிருக்கிறார். அந்த தானாகவே தோன்றியதால் வந்து தான் தோன்றீஸ்வரர் என்ற பெயரோடு அழைக்கப்படுகிறார் என்றும் இந்த கர்ண பரம்பரை கதையின் ஊடாக வந்து அறிய முடிகின்றது. அதாவது வந்து அந்த ஒட்டுக்கள் வந்து எரியாத இடத்தில் தோன்றியதால் வந்து வேகாவனேஸ்வரர் என்றும் வேகாவன பெருமான் என்றும் அழைக்கப்படுகின்றது. ஒட்டுக்களை வந்து இவை எரிச்சதால இந்த இடத்துக்கு வந்து ஒட்டு சுட்டான் என்ற பெயர், ஒட்டு சுட்டான் என்ற பெயர் வருகுது. ஒட்டு சுட்டான் என்ற பெயர் வந்த காரணம் இதுதான். ஒட்டுக்கள் எரியப்படாத காரணத்தால் இதுக்கு ஒட்டு சுட்டான் என்ற பெயர் வந்தது. உண்மையாக இந்த கோயிலில் வந்து 16 நாட்கள் திருவிழா நடக்கிறது. என்ன 16ஆம் நாள் திருவிழா தான் தீர்த்த திருவிழா. உங்களுக்கு தெரியும், தீர்த்த திருவிழாக்கு இந்த ஒட்டு சுட்டான் கோயிலுக்கு வந்தால் உண்மையாக தீர்த்த திருவிழா பார்க்க இயலாது அவ்வளவு இல்லை.
அதே மாதிரி தான் 13ஆம் திருவிழா வேட்டை திருவிழா.
வேட்டை திருவிழா உண்மையாக அந்த நிறைய பேர் நேற்று செய்து நிறைய இடங்கள்ல இந்த வேடுவர் நிறைய ஏராளமான வேடுவர் தங்களோட வாவட்டி மேலையில தான் அந்த வேட்டை திருவிழா வாரது.
நிறைய பேர் எங்க நிறைய இடங்கள்லேருந்து நிறைய பேர் இருக்காங்க. விலத்த வேலை ரோட்டில் ஓடி விலத்தையில வந்தான் இருக்கும். ஆனால் இந்த கோயில்ல இருந்து ஒரு கொஞ்சம் தூரம் போவினு வாங்கால வேட்டையாடுறதுக்கு.
உண்மையாக ஒரு கண்கொள்ளா காட்சின்னு தான் சொல்லணும். நிறைய பக்தர்கள் நிறைய இடங்கள்ல இருந்து இந்த திருவிழாக்காக வாரவே.
உண்மையாக இந்த ஒட்டுசுட்டாண்ட வரலாறை நீங்கள் அறிந்து கொள்ளணும்டா லூயிஸ் இந்த புத்தகம் இருக்குது. அதை விட கொக்குவில் குகதாசர் மற்றது சபாரத்தின முதலியோர் பாடிய ஒட்டுசுட்டான் சிவபெருமான் விருத்தம் ஊஞ்சல் பாடல் அதிலேயும் நீங்கள் பார்க்கலாம். மற்றது முல்லைமணியும் இந்த ஒட்டுசுட்டான் பற்றி பாடியிருக்கிறார் பாடல்கள். மற்றது நாகலிங்கமும் பாமாலை பாடியிருக்கிறார் ஒட்டுசுட்டானுக்கு. இப்படி கர்ண பரம்பரை கதைகளூடாகவும் இலக்கியங்களூடாகவும் நீங்கள் இந்த ஒட்டுசுட்டான் வரலாற்றை வந்து அறிந்து கொள்ள முடியும். இந்த ஆலயத்தின் அமைப்பை பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக வடமாகாணத்தில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒட்டுசுட்டான் பிரதேசத்தில் மாங்குளம் முல்லைத்தீவு வீதியில் தான் பிரதான வீதியில் வந்து அமைய பெற்றிருக்கிறது. நாங்கள் இந்த ஒட்டுசுட்டான் தாந்தோன்றீஸ்வரர்ன்ற இந்த காணொளியில் உண்மைக்கும் வரலாற்றை வந்து நாங்கள் ஒரு சுருக்கமாக தான் பார்த்துருக்குறோம். மற்றது இந்த கோயிலின் சிற்ப அமைப்பு, திருவிழா, மற்றது இந்த தீர்த்தக்கேணி, இப்படி நிறைய நாங்கள் இந்த காணொளியில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். உண்மையாக நீண்ட வரலாறு இருக்குது. உங்களுக்கு அவ்வளோத்தையும் சொல்லி அதுதான் இருண்டுட்டது, காட்டி சொல்ல முடியாது.
எங்களுக்கு இப்போ பொழுது ஓட்டு ஒன்று வந்துட்டேனே.
இயன்றளவு நாங்கள் உங்களுக்கு இந்த ஒட்டுசுட்டான் தாந்தோன்றீஸ்வரர் வரலாற்றை சொல்லி இருக்கிறோம். என்ன அப்போ நாங்கள் என்ன செய்வோம்?
இந்த காணொலியை நாங்கள் இதோட முடித்துக் கொள்வோம்.
முடித்துக் கொள்வோம். என்ன
நன்றி, பாய்.